கே தடுக்க முடிஞ்சால் தடுத்துங்க, நீங்கள் அப்படி எங்கன்னா போனீங்கன்னாக்கா உங்கள் பேரில் நாங்கள் வழக்கு போடுவோம், வழக்கை சந்திக்க சந்திக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு தயார்னா நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மிரட்டுறாங்க. அவங்க வந்து ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி மிரட்டுறாங்க,
ஆளுக்காள் எனக்கு ஒரு ஐட்டம் ஃபோன் பண்ணுறாங்க, இவருக்கு ஒரு ஐட்டம் ஃபோன் பண்ணாங்க, அவர் ஒரு ஐட்டம் ஃபோன் பண்ணாங்க.
மிரட்டுறாங்க.
பக்கத்தில் ஒரு பட்டா இடத்துக்கு தரிசு இடத்துக்கும் அஞ்சு மீட்டர் இடம் கேப்பாக விடணும். அந்த ஒன்று கூட விடவே இல்லை. அந்த கரெக்டாக அந்த கல் பிரகாரம் வந்து இடம் விடாம அள்ளிட்டாங்க அவங்க. இவங்க வந்து பத்து மீட்டர் அள்ளுறாங்க. நாங்கள் போய் கேட்டால் வந்து மிரட்டுறாங்க, உங்களை உங்கள் மேலே வந்து வழக்கு போட்டு சொல்லிட்டு அப்படி மிரட்டுறாங்க.
விழுப்புரம் மாவட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட செம்மண் அதிக அளவு எடுப்பதாக புகார் தெரிவித்ததால் செம்மண் குவாரியின் உரிமையாளர் வினோத் அடியாட்களை கொண்டு மிரட்டுவதாக கிராம மக்கள் புகார் தெரிவித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள தலக்காணி குப்பத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக semman quarry செயல்பட்டு வருகிறது. semman quarry அமைக்கும் போதே கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இரண்டு மீட்டர் ஆழம் மட்டுமே எடுக்கப்படும் என உறுதியளித்து செம்மண் எடுத்துள்ளனர். ஆனால் செம்மண் குவாரியில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட பத்து மீட்டர் ஆழத்திற்கு செம்மண் எடுப்பதால் கால்நடைகள் மேய்ச்சலுக்கு செல்லும் போது பாதிக்கப்படுவதாகவும் நிலத்தடி நீர்மட்டம் பாதிப்பிற்குள்ளாவதாகவும் semman quarry மீது நடவடிக்கை எடுக்க கோரி கிராம மக்கள் புகார் அளித்துள்ளனர். கனிம வளத்துறை அதிகாரிகளும் காவல்துறையினரும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கோரி விழுப்புரம் ஆட்சியர் அலுவலக வாயிலில் கிராம மக்கள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்கள் semman quarry குறித்து புகார் தெரிவித்ததால் அதன் உரிமையாளர் வினோத் அடியாட்களை கொண்டு மிரட்டுவதாக புகார் தெரிவித்துள்ளனர். தர்ணாவில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து கிராம மக்களை ஆட்சியரிடம் மனு அளிக்க வைத்து அனுப்பி வைத்தனர்.
தலகாணிக்குப்பம் கிராமம், வானூர் தாலுக்கா. எங்கள் ஊரில் மண்குவாரி semman quarry எடுக்கிறதுக்கு கேட்டாங்க, பர்மிஷன் கேட்டாங்க. நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு தகராறு பண்ணி கிராம மக்கள் எல்லா நிர்வாகிகளும் தகராறு பண்ணி நிறுத்தணும். அப்போ வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு ப்ராப்பர்ட்டி நாங்கள் வந்து மண்குவாரி விடுவோம் தான் சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கட்டுப்பட்டு நாங்கள் ஒத்துக்கணும். ஒத்துக்கின்னு என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு மீட்ரு தான் நாங்கள் எடுப்போம், அதுக்கு மேலே நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சம்மதப்பட்டு நாங்கள் சரி பரவாயில்ல எடுத்துங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் காம்ப்ரமைஸ் விட்டுட்டோம். அதே மாதிரி அவங்க ரெண்டு மீட்டருன்றதை இப்போ என்ன பண்ணுறாங்க, முப்பது மீட்ரு எடுக்கிறாங்க, பத்து மீட்ரு பத்து மீட்ரு எடுக்கிறாங்க.
பத்து மீட்டர்
அது நாங்கள் நாங்கள் கே கேட்டோம், ஊர் மக்கள் எல்லாரும் போய் கேட்கும் போது, நீங்கள் அன்றைக்கி சொன்னது ரெண்டு மீட்டர் தானே எடுப்பேன்னு சொன்னீங்க, இப்போ பத்து மீட்ரு எடுக்கிறீங்களே, எங்களுக்கு பாதிப்பு, ஆடு மாடு கால்நடை எல்லாம் அதில் விழுந்துடும், பசங்களுக்கும் பாதிப்பு, குடிநீர் பாதிப்பு, ஊருக்கு அருகாமல் இருக்குது, தேவையில்லை, நீங்கள் ரெண்டு மீட்டர் சொன்னபடி எடுத்துங்க, நாங்களே எந்த பிரச்சனையும் பண்ணல, உங்களுக்கு நீங்களே எடுத்துங்க, பேசின மாதிரியே போகணும்னு சொன்னோம். இல்லை இல்லை முப்பது மீட்டர் நாங்கள் எடுப்போம் தான், நீங்கள் பத்து மீட்ரு சாரி பத்து மீட்ரு பத்து மீட்ரு நாங்கள் எடுப்போம் தான், நீங்கள் கே தடுக்க முடிஞ்சால் தடுத்துங்க, நீங்கள் அப்படி எங்கன்னா போனீங்கன்னாக்கா உங்கள் பேரில் நாங்கள் வழக்கு போடுவோம், வழக்கை சந்திக்க சந்திக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு தயார்னா நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மிரட்டுறாங்க.
முப்பது பத்து அடி
அதனால நாங்கள் கலெக்ட்
எங்க இந்த quarry நடத்துறவங்க quarry நடத்துறவங்க இந்த quarry நடத்துறவங்க வந்து quarry நடத்துறோம் முகுந்தன் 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 ஓனர்.
quarry quarry நடத்துகிறவங்க கார் கார்த்தி கார்த்தி என்றவர், வினோத் கார்த்தி என்றவர் ஓனர் பேர் சொல்றாரு, ஓனர். அவங்க வந்து ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி மிரட்டுறாங்க
ஆளுகால் எனக்கு ஒரு ஐட்டம் ஃபோன் பண்ணிட்டாங்க, இவருக்கு ஒரு ஐட்டம் ஃபோன் பண்ணாங்க, அவர் ஒரு ஐட்டம் ஃபோன் பண்ணாங்க.
மிரட்டுறாங்க. அது சம்பந்தமாக
ஒரு quarry நடத்தினா ரீசன் வந்து ஒரு பக்கத்துல
இது பலமுறை புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும்.
ஏதாவது உங்களுக்கு அது மாதிரி உங்களுக்கு பாதிப்பு இருந்தால், பொதுமக்களுக்கு பாதிப்பு இருந்தால் நீங்கள் முறைப்படி நீங்கள் கலெக்டர் ஐயா அணுகி அணுகி நீங்கள் மனுவை கொடுத்து நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இப்போ அவங்க வந்து நீங்கள் quarry நடத்துகிற இடத்துல தகராறு பண்ணாக்கா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் சட்டப்படி போய் நீங்கள் மனு கொடுங்க, நாங்கள் என்னென்னு கேட்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது சம்மந்தமாக நாங்கள் மனு கொடுக்க வந்துக்கிறோம்.
அதுக்கு தான் கலெக்டர்.
எங்கள் பேர் சதாசிவம்.
கோதண்டராமா, விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுக்கா. எங்கள் ஊரில் வந்து semman quarry நடத்துகிறாங்க. அந்த semman quarry நடத்துகிறவங்க வந்து அத்து மீறி வந்து மண் அள்ளுறாங்க. ரெண்டு மீட்டர் தான் அளவு கொடுத்துருந்தது, இவங்க வந்து பத்து மீட்டர் அள்ளுறாங்க. நாங்கள் போய் கேட்டால் வந்து மிரட்டுறாங்க, உங்களை உங்கள் மேலே வந்து வழக்கு போட சொல்லிட்டு அப்படி மிரட்டுறாங்க. ஏற்கனவே வந்து போட்ட வழக்கு பொய்யான வழக்கு ஒரு ஏற்கனவே நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கை ரத்து பண்ண சொன்னாங்க, அது இது வரைக்கும் ரத்து பண்ணவும் இல்லை. அவங்க செம்மண் அள்ளுற இடத்துக்கும் பக்கத்தில் ஒரு பட்டா இடத்துக்கும் தரிசு இடத்துக்கும் ப அஞ்சு மீட்டர் இடம் கேப்பாக விடணும். அந்த ஒன்று கூட விடவே இல்லை. அந்த கரெக்டாக அந்த கல் பிரகாரம் வந்து இடம் விடாம அள்ளிட்டாங்க அவங்க. இப்போ போயிட்டு நான் கேட்கும்போது உங்களால் முடிஞ்ச பாரு, நீ எங்கே போகணும் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. நாங்கள் இதுக்கு வந்து அதுதான் கலெக்டர்கிட்ட வந்து நாங்கள் மனு கொடுக்க வந்துக்கிறோம். வினோத் வினோத் கார்த்தி மேனேஜர். ஆமாம் ஆமாம், அவர் கட்சியில் தான் இருக்காரு. அவங்க பிஎம்கேல இருக்காங்க, திண்டிவனம் அவர்.